கறி வத்தி கொண்டு வந்துட்டுது. இப்போ நான் கொஞ்சம் தேங்காய் பால்.
அதாவது ஆக்டிவிட்டி செய்ய விட்டால் தான் குழப்படி இல்லாமல் இருப்பினம், ஃபோனுகள் டிவிகள் பார்க்காம.
இந்த நிறைய பேர் இந்த அமேசான் அமேசான் டெலிவரி வேலை போட்டானல்லோ, அந்த வேலை போட்ட வீடியோவில் நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க.
சின்னதாக தக்காளி பழமும் கொஞ்சம் வெந்தயமும் போட்டேன் நான்.
கேரட். வணக்கம் உறவுகளே, நான் தான் உங்கள் கவிஷி. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்ல சுகமாக இருக்கிறீங்களோ? நீங்கள் எல்லோரும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி நான் சுகமான வேண்டிக் கொண்டு இந்த வீடியோவை துவங்குறேன். இந்த வீடியோவில் இன்றைக்கு வெள்ளிக்கிழமை, நவராத்திரி ரெண்டாம் நாள். நேற்று என்னால் வீடியோ எடுக்க முடியல, சாரி. நவராத்திரி முதலாம் நாளைக்கெல்லாம் ஃபுல் க்ளீனிங் வேலையாக இருந்துச்சு. இன்றைக்கு மரக்கறி சாப்பாடு சமைக்க போகிறேன். வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். என்ன சமைக்க போகிறேன்னு சொல்லி ப்ளீஸ் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பாருங்கோ. என்னுடைய சேனல் Agalyan View உங்களுக்கு எல்லோருக்கும் பிடிச்சிருந்தா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ப்ளீஸ் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கட்டாயமாக நான் பதில் போடுறேன். வாங்கோ இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கு ஒரு சிம்பிள் சமையல் தான். போஞ்சி எடுத்து வச்சிருக்கிறேன். இது பச்சை போஞ்சி. பச்சை போஞ்சி உருளைக்கிழங்கு போட்டு ஒரு பிரட்டல் கறி வைக்க போகிறேன். கரெக்டாக தயிர் போட்டு ஒரு சம்பல் போட போகிறேன். பருப்பு கறி வைக்க போகிறேன். அவ்வளோதான் இன்றைய வெள்ளிக்கிழமை. அப்பளம் பொரித்து வடகம் பொரிக்க போகிறேன். ஓகே, இதுகளை எல்லாத்தையும் நான் கட் பண்ணிட்டு வாரேன்.
இந்த நிறைய பேர் இந்த அமேசான் அமேசான் டெலிவரி வேலை போட்டானல்லோ, அந்த வேலை போட்ட வீடியோவில் நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. அதை எப்படி செய்கிறது இப்படி செய்யணும். ஆல்ரெடி அமேசான் வீடியோன்னு நான் போட்டிருக்கேன். மறுபடியும் திருப்ப திருப்ப எங்கே போய் டெலிவரி எடுக்கிறது ஏது என்றெல்லாம் கேட்குறீங்க. சொல்லுங்க, மறுபடியும் நான் உங்களுக்கு அதில் வீடியோ மேக் பண்ணி போடுறதா அல்ல வேண்டாமான்னு சொல்லி எனக்கு ஒருக்கா கமெண்ட் பண்ணுங்க. எப்படி ஏதுன்னு சொல்லி மறுபடியும் நான் வீடியோவை செய்கிறதா அதுக்காக நான் இவரை கேட்க ஏன் ஆல்ரெடி போட்டாங்கனாலே மறுபடியும் மறுபடியும் வீடியோ போட பார்க்குறவை இதுன்னு சொல்லி சொல்கிறாரு. நான் வீடியோ உங்களுக்கு வேணுமான்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. கரெக்ட் சி இந்த கட்டர் இருக்குது, நான் இதால் கத்தியால் கடகடன்னு செய்வேன். இப்போ அகலியனை இவர் கூட்ட போயிட்டார். இப்போ வருவார் அகலியன். ஒரு அடுப்பில் பருப்பை என் கையோட அவிய வைக்க போகிறேன். ஒரு கரெக்ட் காணும் எங்களுக்கு, இந்த ஒரு கரெக்டும் காணும். சம்பளோட வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டு தயிரும் போட்டு போட மத்தியானத்துக்கு எனக்கும் இவருக்கும் மட்டும்தான். அகலியன் சம்பல் சாப்பிட மாட்டார். அப்போ ஒரு கரெக்ட் காணும். ஓகே, எல்லாத்தையும் அதான் டக்குன்னு கட் பண்ண முதல் எல்லாத்தையும் டக்குன்னு இது ஒரு அமேசான் டெலிவரி உங்களுக்கு என்ன வீடியோ வேணுமான்னு சொல்லி என்று கேட்கத்தான். ஓகே, இது எல்லாத்தையும் கட் பண்ணி போட்டு வாரேன்.
சிவப்பு பருப்பு தான் செய்ய போகிறேன். பருப்பை கழுவி இப்போ பருப்பு அவிய வைப்போம். பருப்பு கழுவிட்டேன். ஒரு மூன்று பல்லு பூடும் கொஞ்சம் வெங்காயமும் அவியக்குள்ளேயே கொஞ்சம் வெங்காயமும் நான் ஒரு சின்ன துண்டு பச்சை மிளகாய், ஏன்னா அகலி எனக்கு கொடுக்குறபடியாக உரைக்கும் அகலி எனக்கு, அதனால் ஒரு ஒரு பாதி பச்சை மிளகாய் வெட்டினதும் போடுறேன். அது அவியட்டும். பிறகு நாங்கள் மிளகு சீரகங்கள் பூடெல்லாம் குத்தி பருப்புக்கு போடுவோம். இப்போ இது அவி அவியட்டும். நான் இங்கால ஒரு பான் வச்சிருக்கிறேன். இப்போ நான் இதில் அப்பளம் பொரிக்க போகிறேன். இங்கே பாருங்க, போஞ்சியும் உருளைக்கிழங்கும் வெட்டிட்டேன், வெங்காயம் வெட்டி வச்சுக்கேன். பூடு உரிக்கணும் நினைத்தான். இதுக்குள்ள கரட் சம்பல் போட எடுத்து வச்சுக்கேன். கரட் சம்பல் போடுறதுக்கு இதுக்குள்ள நான் இப்போ அப்பளத்தையும் வடகத்தையும் பொரிப்போம். நல்லெண்ணெய் விட்டு தான் எல்லாம் சமைக்க போகிறேன். நல்லெண்ணெய்லாம் நான் எப்போவுமே சமைக்கிறது. இப்போ வடகம் மகன் வாரார் ஸ்கூலால் வடகத்தை கருக விடாம எடுப்போம். ஆள் வருகுது பள்ளிக்கூடத்தால். என்ன ஜெலியெல்லாம் வாங்கிட்டு வந்துருக்கிறீங்க? ஹரிபோ எல்லாம் ஸ்டார் வாங்கினதா? ஏன் no star?
No, no star. No star.
Why no star?
It's no star.
Oh ஏ ஏன் இன்னைக்கு ஒன்றும் செய்யலையே?
No, no star.
ஏன் நீங்க இன்றைக்கு ஒன்றும் செய்யலையா ஸ்கூல்ல? ஸ்கூல்ல என்ன சொல்லி தந்தவ இன்றைக்கு ஸ்கூல்ல பிள்ளைக்கு?
No, yes.
ஏ ஸ்கூல்ல என்ன சொல்லி தந்தவ?
Open.
ஏ மாமி ஓப்பன் பண்ணி தரேன். இங்க வாங்க, இங்க வாங்க, வாங்க. கப்பெல்லாம் கலட்டுங்க. குட் பாய். ஷூ ஷூ கலட்டோணும். சிட் பண்ணி போய் ஷூ கலட்டுங்க.
Oh.
சிட் பண்ணுங்க, இதில் வேறு சிட் பண்ணுங்க. Okay, good பாய். ஆ சிட் பண்ணி ஷூவை கலட்டோணும். குட் பாய். சாக்ஸும் கலட்டுவோமா? இருக்கட்டுமா socks? You want take off the socks?
Yeah.
Okay. செல்ல குட்டி அம்மாட. ம் என்னது காலைல இன்னைக்கு ஃபன் பண்ணிங்களா ஸ்கூல்ல?
Okay.
ஏன் இன்னைக்கு ஃபன் பண்ணினதா ஸ்கூல்ல?
Again.
It's okay, it's okay.
Good.
Mummy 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 தாங்க. ஓகே, நீங்க இன்னைக்கு ஃபன் பண்ணிருந்தீங்களா ஸ்கூல்ல? ஆ ஸ்கூல்ல என்ன சொல்லி?
Other one. Other one. So
other சாக்ஸோ? Other one socks. உம்மோட குட் பாய். சரி மாமி ஹரிபோ போ யூனிஃபார்ம் கலட்டுவோம் நாங்க. ம் சரி.
two.
ஆ சாக்ஸுக்குள்ள வைங்க, ஷூக்குள்ள. ம்
Other one.
ஏ அந்த ஒன் மம்மிட்ட அம்மா மம்மி கொண்டே வைக்கிறேன் ஷூவை. நீங்கள் வைங்க, மம்மி கொண்டே வைக்கிறேன் ஷூவை. ம் சரி விடுங்க விடுங்க, எடுக்காதீங்க, அம்மா கொண்டே வைக்கிறேன். ம் சரி, யாருக்கு யூனிஃபார்த்தை கலட்டுவோம் ஃபர்ஸ்டா. நான் அம்மா வைக்கிறேன் அம்மா, நீங்கள் கொண்டு வைக்கிறீங்களோ? ம் தான் கொண்டு வைக்கிறாரா? ஆ சரி சரி.
Good boy ஐயா, என் புள்ள குட் பாய். ஆ சரி, அதில் வச்சு விடுங்க ஜன்னலுக்கு பக்கத்தில். அம்மா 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 எடுக்கிறேன் பிறகு. சரி ஓகே, அதில் வைக்குங்க. தான் தான் வைக்கணும் பாருங்க. அப்பளம் பொரிச்ச அதே எண்ணெய்க்குள்ளே தான் கடுகையும் பெருஞ்சீரகத்தையும் போட போகிறேன், தாளிக்க போகிறேன்.
Come here.
கடுகு பெருஞ்சீரகம். அதை ரைஸ் ரைஸ் வெந்துட்டுது ஐயா, சோறு வெந்துட்டுது. இங்கே பருப்பு அவிஞ்சிட்டாரு. இப்போ நான் இதுக்குள்ள மஞ்சள் மிளகு சீரகம் பூடு எல்லாம் குத்தி போட்டுருக்கிறேன் பருப்புக்கு. இங்கால வெங்காயம் பச்சை மிளகாய் கருவேப்பிலை பூடு எல்லாம் வதக்குறேன். இந்த தாளிச்சதுலேயும் கொஞ்சம் கிள்ளி அதுக்கு பருப்புக்குள்ள தான் போட போகிறேன். வதங்கி வேற பருப்புக்கு கொஞ்சம் தேங்காய் பால் விட போகிறேன். தேங்காய் பால் விட்டு உப்பும் போட போகிறேன். தேங்காய் பால் உப்பு போட போகிறேன். வெங்காயம் நல்லா வதங்கிட்டாரு. இப்போ நான் இந்த வெங்காயத்தில் கொஞ்சமாக எடுத்து இந்த பருப்புக்கு போட போகிறேன். தாளியல் பருப்புக்கு போட்டுட்டு இந்த வெங்காயத்துக்குள்ளே இப்படியே நான் வெட்டி வச்ச போஞ்சியை போட்டு அப்படியே வதங்க விட போகிறேன்.
Hi. Open, open, mommy.
ஓ மாமி ஓப்பன் பண்ணுறேன். இங்கே நேற்று நான் அவருக்கு பெயிண்ட் வாங்கணும். நான் பெயிண்ட் கலர்கள் அடிக்க அதை எனக்கு ஓப்பன் பண்ணி தரட்டுமா? அம்மா மாமி அடி வடுகுது இங்கே பாருங்க.
Oh.
அம்மா சொன்னா ஃப்ளவருக்குள்ள அடிக்க சொல்லி பெயிண்ட்டை வடி வாடிங்கோ. ம் ஏதாவது ஆக்டிவிட்டி செய்ய விட்டால் தான் குழப்படி இல்லாமல் இருப்பேன். நம்ம ஃபோனுகள் டிவிகள் பார்க்காம. இதை விட்டு டேபிள் புக்ஸ் எல்லாம் வச்சிருக்கிற டேபிள். வாவ் நைஸ், பியூட்டிஃபுல்லாக அடிக்கிறீங்க Agalyan, குட் பாய். பெயிண்ட் அடிபடுது. நான் அங்கால வதங்க போட்டு நான் போய் பார்க்கணும். ம் பதங்கி கொண்டிருக்கிறாரு. இப்போ நான் அதுக்குள்ள தக்காளி பழம் போட போகிறேன். மீடியம் ஃப்ளேம்லாம் விட்டேன் நான். சின்னதாக தக்காளி பழமும் கொஞ்சம் வெந்தயமும் போட்டேன் நான். முதல் வெந்தயம் போடல, பருப்புக்கு தாளிச்சு எடுக்கிறபடியாக வெந்தயம் போட இல்லை. இதுவும் கொஞ்சம் வதங்கட்டும்.
Mommy, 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 mommy,
போஞ்சி வதங்கிட்டாரு. ஓ Warren mummy தூள் mummy mummy okay. இது கொஞ்சம் தூள் போட்டுட்டு ஓ இதே மாமா அம்மா கறி வச்சுட்டு வாரன்.
mommy, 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 shaky, shaky, shaky.
இதை கொஞ்சம் பிரட்டிட்டு கொஞ்சம் தண்ணி விட போறேன்.
I'm gonna shake.
அலிக்குட்டி தூள் அலிக்குட்டி
A cracking happen do and shake the
mix பண்ணிட்டு தண்ணி விட்டுட்டு வாரம் புடுங்கோ வாரன்.
Daddy.
தண்ணி விட்டு
Mm.
ஒரு கப் தண்ணி விட்டுட்டு உப்பு போட்டு இதை மூடி விட போகிறேன். ஓயம்மா, இவர் தண்டை கலரை தான் கலர் அடிக்கிறாராம். கலர் கொடுத்துட்டு வந்தனா அதை பார்க்க சொல்லி இதை பாருங்க. ஓ எங்க நீ டக்கிக்கு வடிவா கலர் அடிக்கலையே, எல்லோ கலர் வடிவா அடிங்க ஃபுல்லாக டக்கிய சிட் பண்ணி அடிச்சிட்டு வாங்க, அடிங்க அம்மா வாரன்.
Sorry.
ஏன் சாரி? நீங்கள் அடிங்க ஃபுல்லாக வடிவா டக்கிக்கு. மம்மி அதை கறி வச்சுட்டு ஓடியாரன். தண்ணி விட்டு இப்போ கொஞ்சம் உப்பு, தேவையான அளவு உப்பு போட்டுட்டு அதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை அப்படியே மூடி விட போகிறேன். அவியட்டும் இருந்து கடைசியாக புளியும் பழப்புளியும் விட்டு தேங்காய் பால் மட்டும் இறக்குவோம். கறி வத்தி கொண்டு வந்துட்டுது. இப்போ நான் கொஞ்சம் தேங்காய் பால், அதுக்குள்ள கொஞ்சம் பழப்புளி அப்படியே விட்டுட்டு பழப்புளி அப்படியே மிக்ஸ் பண்ணிட்டு அப்படியே வத்த விட்டு கறியை ஆஃப் பண்ண போகிறேன். உப்பு புளியெல்லாம் கொதிச்சா பிறகு பார்ப்போம். பெட்ரோல் கறியாக வரட்டும். பெட்ரோல் கறியாக தான் வைக்க போகிறேன். அப்படியே கொஞ்சம் நேரம் மூடி விட போகிறேன். கரெக்ட் ஸ்க்ரப் பண்ணுறாராம் தான்.
Correct.
Correct. Thank you thank you my boy. Carrot sambal. Carrot சம்பலுக்கு வெங்காயம் பச்சை மிளகாய் வெட்டிட்டேன். கரெக்டாக இங்கே ஸ்க்ரப் பண்ணி வச்சிருக்கிறேன். அதையும் போட்டு
என்ன இது புக் பண்ணல
உப்பு கொஞ்சம் தேவையான அளவு உப்பு, தயிர் நல்லா மிக்ஸ் பண்ண போகிறேன். கரெக்ட் சம்பல் ரெடி, கறியெல்லாம் ரெடி. இப்போ நாங்கள் எல்லாரும் சாப்பிட போகிறோம்.
சவாரியா?
ஏ சாப்பாடு ரெடி, சாப்பாடு ரெடி. சாப்பிடுவோம் வாங்கோ. ரைஸ் போட்டுட்டேன். இப்போ பாருங்க கறி எப்படி ஒரு பிரட்டல் கறி என்று சொல்லி கொஞ்சமாக தான் வச்சேன் நான். பிரட்டல் கறி, போஞ்சி பிரட்டல் கறி, கேரட் நல்லா தயிர் போட்டு கேரட் சம்பல், டேஸ்டான கேரட் சம்பல் நிறையவா போடுவோம், அப்போ தான் நல்லா இருக்கும். பழம் அண்ட் வடகம் அண்ட் பருப்பு பருப்பு. ஜஸ்ட் வாங்க சாப்பிடுவோம். போஞ்சி உருளைக்கிழங்கு பெட்டல் கறி, கேரட் சம்பல் அண்ட் பருப்பு அண்ட் அப்பளம் அண்ட் வடகம். ஒரு நல்ல ஒரு சைவ சாப்பாடு இன்றைக்கு.
நானும் சாப்பிட போகிறேன். எத்தனை பேர் இப்படி சரஸ்வதி பூஜைக்கு சைவமாக சாப்பிட்றீங்கன்னு எனக்கு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. வடிவாக சாப்பிட ஒரு குட்டி தூக்கம் போட போகிறேன். நாளைக்கு நீ சனிக்கிழமை, அகல எனக்கு ஸ்கூல் இல்லை. ஓகே, இதோட இந்த வீடியோ முடிக்க போகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தாங்கும். நாங்கள் கௌஷி, thank you all. இன்னொரு வீடியோவில் உங்களை எல்லோரும் சந்திக்கிறேன். நான் சமைச்ச சாப்பாடு உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. Bye bye.